ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் சொல்லுவோம் இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவ கிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதன கடகராசிக்கு வந்து இதுகாலம் காலம் வரைக்கும் இருந்தார் இப்பொழுது வருகின்ற பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதனராசிக்கு செல்கிறார் அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அங்கே இருப்பார் அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது வக்ரகால பலன்களை இப்போது அடியேன் பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி பொது பலனும் சொல்ல போறேன் திருப்பி பழையபடி மிதனராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார் அந்த மிதனராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு நான்கு ஏழு எட்டு என்ற மூன்று பார்வைகளாக கன்னிராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கிறார் மகரம் ராசியை பார்க்கிறார் இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் ஒரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள் நாட்டுக்கு என்ன பலன்கள் இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம் அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும் சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது அந்த வகையிலே வக்ரகதியில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன் படைத்தளபதி ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர் போராடும் குணம் கொண்டவர் இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள் சகோதரகாரகன் பூமிகா பூமிக்க காரகன் பூமிக்கு உண்டான காரகன் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்றபது புதனுடைய வீடாக சொல்லப்படுது அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும் இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்வாங்க அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அதை கற்றுக்கக்கூடிய எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள் அது இல்லாமல் நாட்டுக்கு பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள் ஒருவர் பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை புதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார் அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்படப் போகிறது அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும் தொழிற்கல்வி தொழில்நுட்ப கல்வினும் வளர்ச்சி ஏற்படும் மற்ற ஏனைய கல்வி கற்போர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும் அறிவுத்திறன் விளங்கும் சுயமாக சிந்திப்பார்கள் மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும் இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் வழிபாடு வழிபாடுன்றபோது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவோடைய வீடு வீடு வீடுன்ற பொழுது செவ்வாய் இராணுவம் காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார் அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திறந்துவார்கள் அடுத்ததாக ராணுவத்திலே உயர் அதிகாரிகள் ராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் நிர்வாகம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும் இதெல்லாமே இந்த குருவுடைய வீட்டை பார்ப்பதனால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெண்டு நாட்களாக அங்கே இருக்க போகிறார் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தெட்டு நாட்களாக இருக்கப் போகிறார் அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார் மகர ராசி என்றது சனி பகவானுடைய வீடு சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி நேர்மை சத்தியத்தை நினைநாட்டக்கூடியவர் சனி பகவான் அந்த தன்மையும் கண்டிப்பாக போது அதை செய்ய போகுது பெரும்பாலும் பெண்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னாளர்கள் தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள் அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள் அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே செவ்வாய் பனிரெண்டாம் என்று சொல்லக்கூடிய மிதினத்தில் இருந்தார் திருப்பியும் உங்கள் ராசியான கடகரத்துக்கு வந்தார் இப்போ மீண்டும் வக்ரகதி பெற்று மிதினத்துக்கு செல்கிறார் கொஞ்ச காலமாகவே செவ்வாய் பகவான் நீண்ட நாட்களாக இருந்து வருகிறார் இதெல்லாமே சில நேரங்களில் நடக்கக்கூடிய விசேஷமான விளைவுகள் தான் அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதால் வக்ரம் பெற்றிருக்கார் இருக்கார் அதை நீங்கள் கவனிக்கணும் கண்டிப்பாக வக்ரம் பெற்றாலே தன்னுடைய குணம் மாறி இருப்பார் என்று இப்போ உங்கள் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் இருக்கும்போது லாபங்கள் குறைவாக ஒரு வழியாக நஷ்டங்கள் வராது அது இல்லாமல் பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும் என்ன ஒரு தள்ளி போய் ஒரு தடை தாமதம் வந்து அந்த பிரயாணம் ஏற்படும் இப்போ வெளியே வெளிநாடு இருக்கும் கடகராசிக்கும் போகிறதா இருப்பாங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க விசா வ வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க கிளம்பு நேரில் கொஞ்சம் ஏதோ ஒரு சிக்கல் வந்து கொஞ்ச நாள் கழித்து அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க சிறு சிறு தாமதங்கள் தடைகள் ஏற்பட்டு தான் பின்னர் அந்த பலன் கிடைக்கும்ன்றது தான் சொல்லியிருக்கேன் அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் தாம்பத்திய அன்விநியமும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் வக்ரகையில் இருக்கிற வரைக்குமே கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் அன்வனியங்கள் அன்பு ரொம்ப டீப்பாக இல்லாமல் என்னென்ன என்ன அப்படி தான் இருப்பாங்க அது மாதிரி தான் இருக்க போகுது அது இல்லாமல் புது புது விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தெரியப்படும் ஓ இப்படி பண்ணியிருக்கலாமே இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படி தான் நினச்சி வர போகிறீங்க அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால தைரியம் வீரியம் வெற்றி இதெல்லாமே கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அப்போ அதுமாதிரி பிளான் பண்ணி செய்வீங்க அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க எந்த எந்த ஒரு விஷயமே பிளான் பண்ணி செஞ்சாலே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் சக்ஸஸ்னால் வெற்றி தான் அது இல்லாமல் தைரியம் அசட்டு தைரியம் ஏற்படும் துணிஞ்சு இறங்கிடுவீங்க ஆ சரி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் ஏன்னா மெயின் மீனும் ஒருத்தருக்கு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா துணிஞ்சிடலாம் பண்ணிடலாம் பார்த்துடலாம் அப்படி தான் நினைப்பாங்க அது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களுக்கு வரப்போகுது அப்போ துணிஞ்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி பெறும் ஆனால் துணிஞ்சி இறங்கணும் நீங்கள் எதுவுமே போடக்கூடாது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சகோதர உறவுகள் இல்லாமல் பலப்பட போகுது உங்களுக்கு எல்லாருமே வந்து உதவி ஒத்தாசியாக இருப்பாங்க பொருள் உதவிகள் செய்யலைனா கூட சரீர உதவி கண்டிப்பாக கிடைக்கும் நான் கூட வரேன் நான் பார்த்துக்கிறேன் இப்படி தான் சொல்லுவாங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு விபத்துகள் ஏற்படும் பெரிய லெவலில் இருக்காது சின்னதாக தான் இருக்கும் அப்போ வாகனங்களில் போகும்போது வரும்போதும் கவனமாக இருக்கணும் நீங்கள் சொந்தமாக வாகனத்தில் போனாலும் அடுத்த ஒரு வாகனத்தில் போனாலுமே இதை ஆராய்ந்து பார்த்து நடந்து கொள்ளணும் கொண்டு நடந்ததுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை பெரிய பாதிப்பு வராது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசியுடைய ஆரம்ப இடத்தை பார்க்குறாரு அப்போது இதனால் வரைக்கும் நீங்கள் கேட்ட இந்த கடன் கிடைக்காம வந்திருக்கோம் அது இப்போ கிடைக்கும் அதுவும் இல்லாமல் வழக்குகள் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு போயிட்டுருந்துருக்கோம் அப்போது செவ்வாய் வக்ரகதியில் வந்தவுடனே அந்த வழக்குகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும் முடிஞ்சிடும் நடைபெகத்திட்டே போத வாய்தா போட்டு நேர்ந்து உங்கள் வழக்கறிங்க சொல்லியிருப்பார் முடிஞ்சிடும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் ஆனால் வாய்தா டேட் போட்டு தள்ளி போயிருப்போம் அப்படி நினச்சிட்ருக்கவங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரகதி ஆனவுடன் கண்டிப்பாக அந்த வழக்கு முடிவு பெற்று உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் நல்ல தீர்ப்பும் கிடைக்கும் இல்லை அது மூலியமாக அதில் பணம் வர வருதா தான் கண்டிப்பாக வந்துடும் இது முக்கியமான விஷயம் அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் நொடிகளும் கூட பெருசாக இருக்காது பொதுவாகவே கடகராசிக்காரங்கள அஷ்டம் சனி வந்து கூட பெரிய பாதிப்பு இது வரைக்கும் ஏற்படுத்தலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும் ஏன்னா குருவோடய பேச்சு இருக்குது இப்போ குரு பேச்சு நல்லா தான் இருக்குது அதனால் அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்த சோடு தெரியாமல் போய்டுது அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிகாரங்கள் தான் இருந்தாலுமே உங்களுக்கு கைமேல் பலனை கொடுக்கும் பெரும்பாலும் கடராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய இறைப்பறிகள் தான் இருந்தாலும் உடனுக்குடன் பலன் கொடுக்கும் அது முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் உங்களுடைய ராசியுடைய இழம் இடத்தையும் பார்க்கிறார் அவர் அப்படி பார்க்கும்பொழுது உங்களோட இருக்கிறவங்க இணக்கமாக இருக்கிறவங்க அக்கம் பக்கத்து வீட்டார்கள் நெருக்கமாக இருக்கவங்க க்ளோஸ் ரிலேஷன் சொல்கிறீங்களா அவங்களெலாம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் சில முடியாத காரணங்களால் விலகி போய் விலும் திரும்பி வந்து சேர்ந்துருவாங்க அந்த பிரிவு தற்காலிகமாக தான் இருக்க போதும் அப்படி தான் இருக்கும் எப்படி இருந்தாலும் செவ்வாய் பக்கை காலத்தில் நீங்கள் நண்பர்கள் உறவர்களுக்கிட்ட ஒரு அளவறிந்து பழக வேண்டும் அதுதான் முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப்லையும் சரி ரிலேஷன் சரி ஒரு லிமிட்டாக இருக்கணும் அவ்வளோதான் விஷயம் சிம்பிள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடகராசிக்கு பெரும்பாலுமே அம்மன் முருகர் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு அப்போ இந்த செவ்வாய் பேச்சின்ற போது கண்டிப்பாக முருகர் வழிபாடு நீங்கள் தான் ஆகணும் முருகருக்கு விரதம் இருக்கலாம் சஷ்டி கிருத்திகை விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்களில் விரதம் இருந்து இந்த தீதியில் விரதம் இருந்து சில பேர் நடபாயின்னு கூட போயிட்டு வரலாம் பாத யாத்திரை போய்ட்டு வரலாம் காவடி எடுத்து போகலாம் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வேண்டுதல் பிரார்த்தனைலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க ஆழ்ந்து அனுபவித்து செய்வாங்க உள்ளன் போட செய்வாங்க அதனால் அவங்களுக்கு பலனும் துரிதமாக கிடச்சிடும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் அதனால் நீங்கள் அந்த முருக வழிபாடு பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அது இல்லாமல் அம்மன் வழிபாடும் பண்ணலாம் அம்மன் வழிபாட்டை பார்க்கும்போது பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பக்கரகதி பலன் சொல்லிட்டு வரும்போது அந்த பூமி தேவதையாக போற்றப்படுகிற வாராகி தேவி வழிபட்டு வரலாம் வாராகி தேவியை வழிபட்டு வரலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பொதுவாலும் கடகராசிக்காரங்களில் அம்மன் வழிபாடு ரொம்ப ஏற்றதாக சொல்லப்பட்டிருக்கு இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வராகியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும் கடன் வழக்கு பிணி எல்லாமே ஜெயமாகும் வழக்குகள் உங்கள் முடிவுக்கு உங்களுக்கு ஏற்ற வந்து சேரும் ஆபத்தில் ஏற்பட போகிற நேரத்தில் தவிர்க்க பாதுகாப்பு கிடைக்கும் மாதிரிலாம் நடக்கும் வராகியே வழிபட்டு வரலாம் வரகி மட்டுமல்ல உக்ரம் பெற்ற தெய்வங்கள் எல்லாமே வாங்கிட்டு வரலாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நரசிம்மர் பிரத்யங்கர தேவி இது மாதிரி சரபேஸ்வரர் தினம்தான் வழிபட்டு வரலாம் அதில் நம்ம இங்கே செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் கணவனை இழந்த பெண்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் திருநங்கைகள் இவங்களுக்கெல்லாம் த தான தர்மம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டு கடகராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவியை நீங்கள் பண்ணணும் அதுதான் முக்கியமான விஷயம் தேவையில்லாத கொடுக்கக்கூடாது தேவையான உதவி கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க எப்பயுமே நீங்கள் தானம் கொடுக்கும்போது அவங்க தானம் பெறுபவர்கள் சந்தோஷப்படுவதுதான் முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் அபரிதமாக கிடைக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அடுத்ததாக நீங்கள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் வக்கிரகதியில் நீண்ட நாட்கள் இருக்க போகிறார் இல்லையா அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடம் வாங்கிறது விற்கிறது வீடு வாங்கிறது விற்கிறது வீட்டுக்கு குடி போகிறது இதெல்லாமே ஈடுபடலாம் இதெல்லாமே செய்யக்கூடிய மாதங்களாக தான் இந்த இந்த வச்சபாய் வக்கரகதி காலத்தில் போகுது ஆனால் எதையும் பார்த்து யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும் நல்ல நாள் பார்த்து போகணும் நல்ல நேரத்தில் போகணும் நல்ல தேதியில் போகணும் இதெல்லாம் செஞ்சு பார்த்து செஞ்சு போகணும் அது இல்லாமல் உங்களுக்கு முயற்சியால் ஜெயம்னு சொல்கிறது இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சியுமே எடுத்துடணும் எடுக்காமல் இருக்கக்கூடாது தன்னுடைய சோம்பல் தனத்தை விட்டு சுறுசுப்பார்ந்து முயற்சியை விடாமுயற்சியோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்